வணக்கம் vallal media நேயர்களே. இன்று உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பரபரப்பான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதாவது அயல் நாட்டுல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே அதை பத்தி செய்தி போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதற்கு பின்னணி என்ன அப்படிங்கிறதுக்காக ஒரு 2-3 நாட்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறது தான் எப்பவுமே நல்லது. அப்படிங்கிறதுனால யூகேல நடந்துட்டு இருக்க பிரச்சனை மட்டும் இல்லாம மூன்றாம் உலக போர் மூலப்போது, ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் அப்படின்னு போக போது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உண்டான பின்னணி என்ன, அமைதி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருதா, எல்லாருமே எப்பவுமே சென்சேஷனலைஸ்டா வந்து தமிழ்ல ஒன்று இருப்பாங்க, ஆரம்பிக்க போகுது மூன்றாம் உலக போர் அப்படிங்கிற மாதிரி. பட் பல வாட்டி அது மாதிரி நிறைய பேர் பேசி கடந்து போயிருக்காங்க. இந்த வாட்டி பல பேர் இந்த மாதிரி காணொலிகள் பதிஞ்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இதை பத்தி பாரி எப்படி புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கறத இன்னைக்கு கேள்வியிலாக கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
ஸோ இந்த எப்பவுமே ஒரு கான்ஸ்பிரசி தியரியா இருக்கட்டும், இல்ல வேர்ல்ட் பாலிடிக்ஸ்ல வந்து இது மாதிரி தேர்ட் வேர்ல்டு வாரை நோக்கி நகர்த்திட்டு இருக்காங்க அப்படிங்கறத எப்பவுமே நீங்க பேசியிருக்கீங்க. பட் இந்த வாட்டி நீங்க பேசுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேசிட்டாங்க. ஸோ அதோட வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தானே அர்த்தம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா எனக்கு யூகேல நடந்ததை பத்தி புரிஞ்சுக்கணும் பாரி.
ம்.
நான் ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து யூகேவோட வீடியோஸ்லாம் பாக்குறப்ப எப்படி இருக்கும்னா, அங்க இருக்கிறவங்க லண்டன் அப்படிங்கிற அந்த மெயின் சிட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரிட்ஸ், அதாவது அந்த ஒயிட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆப்பிரிக்கால இருந்து அங்க வந்து ரொம்ப நாள் தங்கியிருக்க கருப்பர்களா இருக்கட்டும், சிங்கு, பாகிஸ்தானி, அப்புறம் இந்தியன்ஸ், பங்களாதேஷ், இந்த மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படிங்கிறப்போ அது மல்டி கல்ச்சுரல் என்ரிச்மெண்ட்டா என்னால பார்க்க முடியல. என்னங்க ஒரு நாடு வந்து குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு, எப்படி என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்தது.
நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம் அதை. ஆமா.
அது இப்ப வெடிச்ச மாதிரி ஆயிடுச்சு பாரி.
நான் வந்து நம்மளே பேசின டிஸ்கஷன்ல எந்த வீடியோன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ஆமா,
அதுல நான் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக ஒரு நாள் இல்ல ஒரு நாள்
யூஎஸ்க்கு போய் செட்டில் ஆகிறவங்களை பத்தி
கண்டிப்பா ஒரு கலவரம் வரும். அதன் மூலமாக மக்கள் பெரிய அளவுல பாதிப்புக்குள்ளாவாங்க. அது பிரச்சனைகள போய் தான் முடியும். இதுதான் உலகத்துல திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு எடுத்துக்காட்டுகளோடலாம் சொல்லியிருக்கேன். தமிழர்களும் கூட தான் பர்மால இருந்தாங்க. தமிழர்கள் எல்லா பக்கமும் பிரச்சனையாக்கப்பட்டிருக்கு.
அடிச்சு விரட்டப்பட்டாங்க.
ஸோ இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அதே தான் இன்னைக்கு வந்து யூகேல தொடங்கி இருக்கு. இதுக்கு முன்னாடியே அங்கங்க வந்து ஒரு பிரச்சனைகளாக நடந்துகிட்டு இருந்தது. எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு வீடியோ பார்க்குறேன். அந்த வீடியோல வந்து அங்கே மெட்ரோ, அவங்க லண்டன்ல இருக்க ஒரு மெட்ரோ ட்ரெயின்ல வந்து இந்தியர்கள்லாம் இருக்காங்க.
அண்டர் கிரவுண்ட்
சிங்கு, அவங்க சிங்கு எல்லாம் டர்பன் கட்டிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி சிங்கு எல்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க.
சிங்கு,
அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வெள்ளையர்கள், அதுல வந்து அந்த ஒரு லேடி, அந்த லேடி வந்து என்ன பண்ணுது, அவங்களெல்லாம் வந்து அபியூஸ் பண்ணுது. அவங்க என்னமே பண்ணல.
ஆமா, ஆடு உட்காந்துருப்பாங்க.
அந்த பொம்பளை வந்து சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நீங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாடு நாசமா போகுது, உங்க நாட்டுக்கு போங்க, நீங்க வந்து இப்படி வந்து எங்க நாட்டோடைய வளங்களை எல்லாம் இது பண்றீங்க, எங்களால நிம்மதியா இருக்க முடியல, பாருங்க இவ்வளவு க்ரௌடெல்லாம் நாங்க வந்து யூகேல நாங்க ஃபேஸ் பண்ணதே கிடையாது, நிக்க முடியல, இது பண்ண முடியல அப்படின்லாம் அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
Get back to your country.
இவங்க எல்லாம் சேர்ந்து திட்டுவாங்க. அப்புறம் அந்த பெண்ணை வந்து அடுத்த ஸ்டேஷன்ல வந்து காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு போகும்.
ம் ம் ம்
ஸோ இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்க்கு நான் போய் பார்த்தேன். சரி, இந்தியர்கள் அங்க பெரும்பான்மையா ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தேன். அந்த கமெண்ட்ஸை போட்டவங்களுடைய நேட்டிவிட்டி என்னன்னு போய் பார்த்தேன்.
ம் ம்
90% ஆஃப் UK மக்கள் வெள்ளை இனத்தவர்கள், பிரிட்டன்ஸ், நீங்க பிரிட்டன்ஸ் மட்டும் இல்ல, ஸ்காட்டிஷும் அவங்களும் வெள்ளை இனத்தவர்களே, அந்த வெள்ளை இனத்தவர்களே எல்லாருடைய கமெண்ட்லயும் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, அந்த லேடியை வந்து அரெஸ்ட் பண்ணது தப்பு, இது எங்க நாட்டை நாசமா போயிட்டு இருக்குன்னு, அதாவது இந்தியர்களுக்கு எதிராக அந்த அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டோரியில என்னால கமெண்ட்ஸை ஃபுல்லா படிக்க முடியுது.
பிரிட்ஸ். ஸ்காட்டிஷ், ஐரிஷ், வெல்ஷ்,
அது இதெல்லாம் எதுக்கு நான் படிக்கிறேன்னா, சோசியல் மீடியால அவங்களுடைய பிஹேவியர் இருக்கு, இந்த இந்த நிகழ்வை வந்து அவங்க எப்படி பாக்குறாங்கிற அந்த ஒரு ஒப்பீனியனுக்காக நான் எல்லாத்தையுமே பார்ப்பேன்.
பிஹேவியர் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
யாரு பண்றாங்க, அவங்களோட ப்ரொஃபைல்லையும் போய் பார்ப்பேன், அவங்க யாரு, அவங்க என்ன மாதிரியான ஐடியாலஜியில் இருக்காங்கிறது, அவங்களோட ஐடியாலஜி என்னங்கிறதும் அவங்களோட ப்ரொஃபைல்குள்ள போய் பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும்.
என்னெல்லாம் ஷேர் பண்ணிருக்காங்க, ம் ம்
நான் அது மாதிரி போய் பார்த்ததுல நிறைய வெள்ளையர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைலாம் இல்ல, 6 குழந்தை 7 குழந்தைன்னு பெற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்
புரியுது அவங்களோட மனநிலை என்னன்னு?
ஸோ நம்ம பெர்ஸ்பெக்டிவ் தப்போ, அவங்க குழந்தைய பெத்துக்காம இருக்காங்க, ஒரு குழந்தை தான் பெத்துக்கிறாங்க.
அவங்க இப்ப அச்சதம் வந்துருச்சுங்க, பாப்புலேஷன்ல நம்ம குறைஞ்சிக்கிட்டே போறோம்.
சரி.
இஸ்லாமியர்கள் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து அபார்ஷன் பண்றதோ ஃபேமிலி கட்டுப்பாடு செய்யறதோ வந்து அவங்க அதுவும் ஹராம், அவங்க பண்ண மாட்டாங்க.
ம் ம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் இயற்கையாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் காண்டம்ஸுமே பயன்படுத்த மாட்டாங்க.
அதை ஆசீர்வாதமா பாக்குறாங்க. ம் ம்
ஸோ ஏன்னா sex is not for pleasure, நம்மளும் கூட அதை நம்ம இனப்பெருக்கத்துக்காக தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
பேசியிருக்கோம், அதை நானும் ஒத்துக்கல. ம்
அப்ப அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, கரு உருவாயிருச்சுன்னா குழந்தையா தான் பிறப்பாங்க.
ம்
அபார்ஷன் வந்து பெரிய கிரைம், கிறிஸ்டியானிட்டிலையும் பெரிய கிரைமு. அதை ஓப்பனா சொன்னா அது கிரைம் தான். அது மதம் கிரைமா சொல்லுது இதா இருங்கிறத விட அது அது ஒரு உயிர் கொலை தான் எப்படி பார்த்தாலும்.
உயிரை கொல்றது. ம்
அப்ப அவங்க அப்படி இருக்கிறாங்க. இந்த இதுல வந்து இவங்க இப்ப கிறிஸ்டியன்ஸ் இல்ல இந்த வெள்ளை இனத்தவர்கள்லாம் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அப்படியே பெற்றுட்டு, ஏன்னா அது வளர்க்குறது ஈஸி அப்படின்னு பார்த்து யோசிச்சுட்டு இருந்தவங்க இன்னைக்கு நம்ம உள்ள போய் பார்க்க முடியாது. நிறைய பேர் வந்து 3 குழந்தை 4 குழந்தைக்கு மேல பெத்துக்கிறத வந்து ஒரு கடமையா பண்றாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு அந்த உளவியல் அச்சம் வந்து விட்டது, நம்ம நாடு நம்ம கிட்ட இல்லாம போயிரும்,
என்னடா மாற்றான் ஃபுல்லா கும்பல் கும்பலா இருக்காங்க அப்படின்னு.
எல்லாரும் இவ்வளவு பேர் இருக்காங்க, நம்ம ஆளுங்க கம்மியாயிட்டு இருக்கோம், அப்ப நம்ம ஆளுங்க கம்மியா நம்ம குழந்தை பெத்துக்காம போயிட்டா நாடு நம்மளோட தான் இல்லாம போயிருமே அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்களை அதிகமாக, அதுவும் அதிகமாக அந்த ரைட் விங் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய அத்தனை பேருமே பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க எலான் மஸ்கே எடுத்துக்கோங்க, எத்தனை குழந்தைன்னு கேளுங்க,
ம் அவன் 27 28ன்னு பேர் வச்சுட்டு இருக்கான் ப்ரோ. என்னடா மிஷின் மாதிரி வச்சிருக்கான்னு பார்த்தா.
கோட் நம்பர் பேர் வச்சுக்கிட்டு அத்தனை குழந்தை அவனுக்கு. ஏன் ரைட் விங் பேஸ்டா யோசிக்கக்கூடிய அத்தனை பேருமே அதிகமா குழந்தையை பெத்துக்கணும் அப்படிங்கிற
சாரி இன்டர் பண்றதுக்கு, நீங்க நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க. அந்த ஒரு காணொலி பார்த்தேன், பியூபர்ட்டி பிளாக்கர்ஸ் போட்டு ஒரு குழந்தைக்கு போட சொன்னாங்க, அதை கேட்டு நான் போட்டு என் குழந்தைக்கு வந்து ஆபத்தா போயிருச்சு, அதனாலதான் ஓக் அஜெண்டாக்கு எதிராக தான் நான் இந்த எக்ஸ் ட்விட்டரே வாங்கினேன்னு கூட சொல்லியிருந்தாரு.
எதிராக இருக்கேன் அப்படின்னு. ஆமா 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 ஆமா.
கரெக்ட். ம் ம்
ஸோ அதுதான் விஷயம். ஸோ அவரும் ஒரு ரைட் விங் பேஸ்டா சிந்திக்கக்கூடிய நபராக தான் இருக்காரு.
வந்துட்டாரு.
ஆரம்பத்துல அப்படி இல்லை, இப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாரு. இவர் மட்டும் மாறல, இவர் ஏன் எக்ஸ் வலைதளத்தை வாங்கினாருங்கிறதே உங்களுக்கு புரியும். ஸோ ஒட்டுமொத்த இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரோ எல்ஜிபிடிக்யூக்கெல்லாம் எகேன்ஸ்டாலாம் நீங்க பேசுனீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூக்கிடுவாங்க, உங்க போஸ்ட் அவங்களால போடவே முடியாது.
ம்
ஆனா எக்ஸ்ல நீங்க போடுங்க, அது அப்படியே தான் இருக்கும். யார் எத்தனை ரிப்போர்ட் அடிச்சாலும் அது அப்படியே தான் கிடக்கும். ஏன்னா எக்ஸ் வந்து அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா இந்த மாதிரியான அஜெண்டாஸ்க்கு எகேன்ஸ்டா நீ பேசுன்னு விடுறாங்க.
ஆமா,
ஆனா மித்த சோசியல் மீடியாஸ்ல அதை பேச முடியாது. ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு.
ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு.
ஸோ இதுதான் விஷயம். அப்ப யூகேவை பொறுத்த வரைக்கும் இது நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு உளவியல் பிரச்சனை வர தொடங்கி விட்டது, நம்ம நாடு நம்மை விட்டு போயிருமோங்கிற ஒரு அச்ச உணர்வு வர தொடங்கி விட்டது.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரியே போன முறை ஆட்சியில இருந்தது ஒரு இந்தியன்
ம் ரிஷி சுனக் என்னடா வந்து நம்மள ஆண்டுகிட்டு இருக்கான்ற மாதிரி.
அது அப்ப அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆனா இல்ல பாரி, நான் இந்த மாதிரி நீங்க சொல்ல மாதிரி கமெண்ட்லாம் போய் பார்த்தா, hello technically Rishi Sunak is and Britain, அவர் வந்து இங்கிலாந்து குடியுரிமை கொண்டவர், அவரை போய் நீங்க எப்படி இந்தியா சொல்ற அப்படி நிறைய பேர் கவுண்டருக்கு வராங்க.
குடியுரிமை பெற்றவருங்கிறதெல்லாம் ஓகே. ஆனா அவர் வந்து இந்தியாவுக்கு வரும்போது என்ன பண்ணாரு?
ம்
போய் சாமி கும்பிடுறாரா இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா அவர் இந்தியாவுக்கு வந்தோடனே தன்னுடைய இந்தியன் ஐடென்டிட்டியை வந்து அவர் இது பண்றாரு. நான் தான் சிம்பிளா சொல்றேன், நீ எவ்வளவு வருஷம் எத்தனை ஆயிரம் நூற்றாண்டுகள் நீ போய் அங்க குடியமர்ந்தினாலும் அது உன்னோட நாடு கிடையாது.
ம்
நீ அங்க போய் குடியாயிருக்க, அவன் குடியுரிமை வாங்கியிருக்க, அவ்வளவுதான். குடியுரிமை வாங்கியிருக்க, நீ அந்த மண்ணின் மைந்தன் கிடையாது. என்னைக்குமே அந்த மண்ணின் மைந்தனாக இருந்து விட முடியாது. இங்க நம்ம நாட்டிலயுமே குடியுரிமை பெற்றவர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க, மண்ணின் மைந்தர்களா கிடையாது. அப்படிலாம் இருந்தா சோனியா காந்தி வந்து வந்தப்ப அவங்களும் குடியுரிமை பெற்றவங்க தானே, ஏன் அன்னைக்கு எதிர்ப்பு வந்துச்சு இந்தியா முழுக்க?
பிரதமர் ஆயிருப்பாங்களே.
அப்ப அது அவ்வளவுதான் விஷயம். அப்ப இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அங்க வந்து வெள்ளை இனத்தவர்கள் தான் அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்காங்க, பிரிட்டனை சார்ந்தவர்களாக அங்க இருக்கு. அப்புறம் ஸ்காட்டிஷ், ஸ்காட்லாந்து அது தனி. ஸோ இந்த ஐரிஷ் அவங்க இது உங்களுக்கு ஆங்கிலோ சாக்சன், ஐரிஷ் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அங்க இருக்கக்கூடிய இன பிரிவுகள்.
ம் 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 ம்
அப்ப இவங்கெல்லாம் தான் அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறார்கள், ஒயிட்ஸ்.
ஒயிட்ஸ்,
அப்ப இவங்க கூட போயிட்டு இப்ப வந்து இன்னைக்கு அதிகமான அரேபியர்கள் அங்க போய் குடியாகிறாங்க, அதிகமான இந்தியர்கள் போய் குடியேறாங்க, அதிகமான ஆப்பிரிக்கன்ஸ் அந்த அங்கிருந்து நாடுகளில் போய் குடியாயிருக்காங்க.
பாகிஸ்தானிஸ். ம்
இதெல்லாம் நடக்குது. இப்ப இதுல என்ன கலவரத்துக்கான காரணம்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு செய்தி வருது. அந்த செய்தினா, ஒரு 3 குழந்தைகளும் ஒரு பெரிய ஒரு லேடி கத்தியால ஒரு மாணவன் குத்துறான். ஒரு 17 வயது மாணவன். அந்த யூகேல ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் என்பது மைனர்ஸோட பேரோ இமேஜோ போட்டோஸோ எதையுமே வந்து வெளியிடக்கூடாது, அவங்க சட்டம் அது சொல்லுது.
ம் வெளியிடக்கூடாது.
ஸோ இவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தன் எவனோ ஒரு சைக்கோபேத் மாதிரி போயிட்டு குழந்தைகளை குத்தி 3 குழந்தைய கொண்டுட்டாங்க. அவங்க இறந்த 3 குழந்தையுமே வெள்ளை இனத்து குழந்தைகள், சரியா? குத்துவாங்கப்பட்டதும் ஒரு வெள்ளை இனத்து பெண், சரி. அவங்க ஸ்காட்டிஷா ஐரிஷா ஆங்கிலோ சாக்சனா தெரியல. ஸோ இந்த இந்த இது 4 பேர் இருக்காங்க. இதுல வந்து 3 குழந்தைகள் இறந்து விட்டது, பெரியவங்க மட்டும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இப்ப இவனுடைய பேர் வந்து ஒரு இஸ்லாமிய பேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் நியூஸ் பரவுது.
ஃபேக் தானா அது?
ஃபேக் நியூஸ் அது பிரிட்டன் முழுக்க பரவுது.
ம் ம்
அதுதான் வந்து இந்த கலவரத்தை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரமாக தொடங்குவதற்கு காரணம். இந்த ஃபேக் நியூஸை பரப்புனவன் குளோபல் எலைட்ஸ் தான், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இந்த குளோபல் அஜெண்டா பேசக்கூடிய நாய்க வீம்புக்குனே இஸ்லாமியர் பேரை போட்டு இப்ப அடிச்சு சண்டை போடுங்க.
ஆனா கண்மூடித்தனமா நீங்க பழி போடுறீங்களா பாரு, எப்படி குளோபல் எலெக்ஷன் சொல்றீங்க நீங்க?
அதுதாங்க. ஏங்க நியூஸ் மீடியால இருந்து எல்லா முக்கியமான நியூஸ் மீடியாஸ்ல எல்லாமே இந்த செய்திகளை வந்து எப்படிங்க ஸ்ப்ரெட் பண்ண முடியும்? உடனே சரி, உடனே வந்து இது தப்பான செய்தின்னு சொல்லி தடுத்துருக்கணும்ல கவர்மெண்ட்.
ஏன்னா அவங்க தான் ஓன் பண்றாங்க. ம் ம்
அது ஏன் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு மூடிட்டு இருந்துச்சு கவர்மெண்ட்? அதுக்கப்புறம் தான் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. இன்னைக்கு சொல்றது அன்னைக்கே சொல்லியிருந்தா பிரச்சனை அன்னைக்கே சால்வ் ஆயிருக்குமா? கலவரம் பில்டப் ஆனதுக்கு அப்புறம்.
ரியாக்ஷனுக்கு வெயிட் பண்ணிருக்காங்க. ஓகே,
அப்ப இது வந்து பிளான்டு தான், நான் அடிச்சு சொல்றேன், இது பிளான்டு தான். அங்க எல்லா பக்கமும் நாடுகளுக்குள்ள கலவரமும் சண்டையும் அமைதியற்ற சூழலும் இந்த உலகத்துல உருவாகணுங்கிறதுக்காக ஒரு கூட்டம் உழைத்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டம் தான் எல்லா பக்கமும் ஆபத்தை உருவாக்கி கொண்டிருக்கு. இதுல எனக்கு மாற்றுக்கிறதே இல்லை. அதை நீங்க முழுமையாக ஆய்வு செய்யும் பொழுது உங்களுக்கு புரிய வரும்.
அந்த டீப் ஸ்டேட் தான் இந்த வேலையை பார்த்து விட்டுருச்சு. இப்ப என்ன பண்ணிட்டான், வீம்புக்குனே வந்து ஒரு இஸ்லாமியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை பொய்யா சொல்றாங்க. ஆனா உண்மையில அது கிடையாது. அவன் வந்து கொலையாளி வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆப்பிரிக்க மரபை சார்ந்த யூகேலேயே பிறந்த ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு பையன்.
ம் ம்
நான் பேர்லாம் மறந்துட்டேன். அவன் கருப்பினத்தை சார்ந்த பையன். அவனோட போட்டோவோட அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து வெளியிட்டு இவன் தான் கொலையாளி, இவன் முஸ்லீம் கிடையாது, அதனால முஸ்லீம்ஸ்க்கு எதிரான தாக்குதலை செய்யாதீர்கள் அப்படின்னு.
ம் ம்
ஒன்ஸ் முஸ்லீம்ஸ்க்கு எதிரான தாக்குதலை வெள்ளை இனத்தவர்கள்ல ஒரு சிலர் செய்ய தொடங்கியதுக்கப்புறம் முஸ்லீம்ஸும் அடி வாங்கிட்டு போற ஆளுக கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்க, திரும்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
திருப்பி அடிக்கிறோம். லீட்ஸ்ல எல்லாம் ஃபுல் கலவரம்.
எங்கெங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கொஞ்சம் கணிசமா இருக்காங்களோ அவங்க அங்கெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக சேர்ந்து கொண்டு வெள்ளை இனத்தவர்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை காட்டி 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 வெள்ளை இனத்தவர்கள் ஒருத்தன் இஸ்லாமியனா இல்லையாங்கிறதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சு எப்படி ஒருத்தன் அடிக்கிறது? அப்ப யார் யாரெல்லாம் பிரவுன் ஸ்கின்டா இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு அப்பாற்பட்டு இருக்கானோ அவனெல்லாம் போட்டு அடின்னு போட்டு அதுல இந்தியர்களும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க, வங்கதேசிகளும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க, அரேபியர்களும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க. எல்லாருமே யார் யாரெல்லாம் அவங்கள விட வேற மாதிரி இருக்காங்களோ, கலர்ல இருக்காங்களோ போட்டு அடி, வெள்ளை இனத்தை தவிர வேற எல்லாரையும் போட்டு அடிங்கிற மாதிரி வெள்ளை இனத்து கூட்டம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையா இருக்கவனெல்லாம் நம்ம அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலவரம் என்பது இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது. ஸ்பீக்கிங் நம்ம இங்க நடந்துகிட்டு இருக்கு.
As we are speaking.
அதை எப்படி முடிப்பாங்கன்னு தெரியல. ஆனா 200க்கும் மேற்பட்டவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. சாரி, 400க்கும் மேற்பட்டவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க இந்த கலவரத்துல.
எல்லா இனத்தையும் சேர்ந்தவங்கள.
மாத்தி மாத்தி கைது பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து புருட்டாலிட்டியவும் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்ணீர் புகை கொண்டெல்லாம் கொஞ்சம் அங்கங்க போட்டிருக்காங்க.
ஏங்க அவங்களும் எவ்வளவு நாளுங்க அடி வாங்குவாங்க பாவம்.
ஆமா, இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எங்க போய் விடுவோம்னு தெரியல. ஆனா ஒரு ஆயுதம் ஏந்திய சண்டை மாதிரி போகல அப்படின்னு மாறலது.
ம் கட்டுப்படுத்திட்டாங்கன்றீங்க. ம்
மோஸ்ட்லி கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பொய் தானே இதுக்கு மூலதனமா இருக்கு. பொய்யை சொல்லி தான் முஸ்லீம் பையன் கொன்னுட்டான் அப்படின்னு பொய் சொல்லி தானே இந்த கலவரம் தொடங்கப்பட்டது.
ம் ம்
ஸோ அதனால அப்படி மாறும் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இதுல இப்ப என்ன சிக்கலாகி போச்சு அப்படின்னா, போராட்ட காலத்துல இருக்கக்கூடிய வெள்ளை இனத்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த அதிகமாக வலதுசாரி சிந்தனையாளர்கள். இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாருமே இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. ஒட்டுமொத்த எமிகிரன்ஸுமே ஆபத்தானவங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அதை பேசிட்டு இருக்கிறது தான் அது இந்த போராட்டத்துல வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரையும் ஒன்னா வந்து டிபோர்ட் பண்ணணும், அவங்க எல்லாரும் கொண்டு போய் அவங்க நாட்டுல போட்டு விட்டுறணும், விரட்டி விட்டுறணும்.
அவங்களோட பயம் ஒன்றும் தப்பு இல்லையே பாரி.
தப்பு இல்லை, பட் அது எந்த மாதிரியான சூழல்களை உருவாக்கும்னு தெரியல.
ம் ஆனா இன்னொன்னு ஒன்று கவுண்டர் ஆர்கியூமெண்ட் என்ன தெரியுமா சொல்லுவாங்க நிறைய பேர் இந்த
நான் இதுக்கான சொல்யூஷனா நான் மனசுல உண்மையாவே நம்புறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்ணின் மைந்தர்கள் அல்லாதவர்களுக்கு நீங்கள் வந்து குடியுரிமை அப்படிங்கிறத வந்து கொடுக்கக்கூடாது. ஓட்டு போடக்கூடிய உரிமையே கொடுக்கக்கூடாது.
ம்
அவங்க தங்கிக் கொள்வதற்கோ அவங்க எத்தனை ஆண்டு காலமோ எத்தனை நூற்றாண்டு காலமோ தங்கிக்கிட்டோம். ஆனா அவங்க அந்த மண்ணின் மைந்தர்களாக இருந்து வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை அவர்கள் பெறுகிறார்கள் என்றால் அது நிச்சயம் ஆபத்தாக தான் முடியும்.
சரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்காட்லாண்ட்ல பிறந்தவர் லண்டன்ல வந்து அவருக்கு வந்து ஓட்டுரிமை கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது.
ஆமா ஆமா, அதேதான்
அதே இந்தியாவுக்கும் அப்ளை ஆகும், கரெக்டா? நிறைய பேரோட கவுண்டர் ஆர்குமெண்ட் எப்படின்னா இருக்குன்னா, இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரி மைக்ரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்பா நீங்க உலகம் ஃபுல்லா போய் காலனைஸ் பண்ணீங்களா, எங்களெல்லாம் பிடிச்சிங்களே, நீங்க இங்க வந்து 200 வருஷம் இருந்தீங்களே, அப்ப நாங்க வரும்போது மட்டும் கொடுத்தது குறையுதுங்கிறீங்களே அப்படிங்கிறது இங்கிலாந்துக்கு எப்பவுமே எதிராக வைக்கக்கூடிய ஒரு பாயிண்டா இருக்கு.
எதிராக இருக்கக்கூடிய வாதம் தான். இதைத்தான் நான் வந்து ரொம்ப டீசெண்டா சொல்லணும்னா, ஒரு குற்றத்திற்கு குற்றமே தீர்வாக மாறாது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒருத்தன் வந்து உங்க பொண்டாட்டி அபியூஸ் பண்றான் அப்படின்னா நான் உன் பொண்டாட்டி அபியூஸ் பண்ணுவேன்னு சொல்றது தீர்வு அல்ல.
ம் ம். ஆனா பிரதர், இவங்க தான் கூட்டிட்டு போனாங்க. அதாவது சீக்ஸை இவங்க தான் கூட்டிட்டு போனாங்க, கருப்பினத்தவர்களை இவங்க தான் கூட்டிட்டு போனாங்க.
ஆமாங்க ஆமாங்க, இவங்க தான் கூட்டிட்டு போனாங்க, இவங்களுக்கு வேலை செய்யும் போது இவங்க தான் அடிமையாக்குனாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்ப அதுக்கு தான் இவங்க பையனை வந்து அறுவடை செய்யறாங்க.
அனுபவிச்சு.
பட் அன்னைக்கு நம்ம அதை கூட்டிட்டு போகும்போது அது தப்புன்னு தானே சொன்னோம்.
ம்
அப்ப இன்னைக்கு மட்டும் நம்ம மாத்தி பேசிக்கிட்டு இருக்கலாமா? இன்னொன்னு என்ன சொல்றேன், இது அவங்களுக்காக நம்ம பேசுறது கிடையாது, நமக்காக நம்ம பேசுறோம். ஏன்னா நாளைக்கு அவன் எல்லாம் சேர்ந்துட்டு அடிச்சு கொலை தான் செய்ய போறான். யார? இங்க இருக்க சீக்கியர்களை கொன்னு போடுவான், அங்க இருக்க முஸ்லிம்ஸை கொன்னு போடுவான். அதான் நடக்க போகுது, அதான் நடக்க போகுது. அதனாலதான் சொல்றோம், இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது. நீங்க உலகம் முழுக்க பாருங்க, பெரும்பான்மை மக்களை அங்க எப்படி இருந்தாலும் அந்த மண்ணின் மைந்தன் தான் பெரும்பான்மையா இருப்பான். அவனை ஃபுல்லா அழிச்சிட்டு இந்த பக்கம் இவன் அதிகரிக்கிறதுலாம் ரொம்ப ரேரஸ்ட் கேசஸ்ல தான் நடந்திருக்கு.
ம்.
எக்ஸாம்பிள் வந்து ஆஸ்திரேலியா, எக்ஸாம்பிள் வந்து அமெரிக்கா, தென் அமெரிக்கால கூட அவனால நேட்டிவ்ஸை வந்து முழுசா அழிக்க முடியல. இன்னைக்குமே கலந்து கலந்து போயிட்டு ஸ்பானிஷும் இவனும் சேர்ந்து கலந்து ஒரு கலவையா தான் மாறி நிக்கிறாங்களே ஒழிய, ஆனா வந்து முழுசா அழிக்க முடியல.
கலந்துட்டாங்க இப்போ எல்லாம் ஹிஸ்பானிக்.
இன்னும் அவங்களோட கலாச்சாரம் பண்பாடுகளை அவங்க ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா வட அமெரிக்கால அந்த நேட்டிவ் பாப்புலேஷன் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆஸ்திரேலியன் அபார்ஜின்ஸ்லயும் நேட்டிவ் பாப்புலேஷன் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனா பெரும்பான்மையா நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப அதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. இப்ப வெள்ளை இனத்தை விட நீங்க ஓவர்டேக் பண்ணிடுவீங்களான்னா பொண்ணாம விட மாட்டாங்க. அதான் பாருங்க, குழந்தைய பத்தி தள்ளுறாங்கன்னா எதுக்கு? பாப்புலேஷனை நீ ஓவர்டேக் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக அவனும் இப்ப உங்களை நீங்க எப்படி எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் இது பண்றீங்களோ அதே போல நம்மளும் வந்து குழந்தைய பெத்தே தீரணும்னு சொல்லி முடிவெடுத்து தான் அவன் அதை குழந்தைய பெத்துக்க ஆரம்பிச்சிருக்கான்.
ம் ம். சைக்காலஜிக்கலி டார்க்கான ஒரு டவுட்டு, மனித மூளை எப்படி ஒர்க் ஆகும், அதுவும் அதிகமான இன ஆதிக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சவங்க வந்து ஒயிட் சூப்பர்மேசின்ற ஒரு வார்த்தையே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கல்ச்சர்டா மாறி வராங்க, எல்லாரையுமே உள்ள சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் கருப்பர்கள் கூட கல்யாணம் பண்ணி இப்போ குழந்தை கூட பெற்றுக்கிறாங்க, சீக்கியர்கள், பாகிஸ்தானியர்களை, ஏன்னா மாற்று மதத்துல கூட உள்ள சேர்த்துக்கிறாங்க. பட் இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்றப்போ அவங்களுக்குள்ள மேபி ஒரு இனவெறி எங்கேயாவது இருந்தா அது இப்போ தூண்டி விட்டு ஒரு
வெளிப்பட்டுருங்க. இது இப்ப அடுத்த கட்டத்துக்கு என்ன சொல்றேன், இது அங்க நம்ம வெளியில இருந்து போனவங்களுக்கு தான் பாதிப்பா அமையும். உள்ள இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
கடைசியில
அந்த மண்ணின் மைந்தர்களா இருக்கவனுக்கு பெரிய பிரச்சனை ஆகாது. அப்படியே அவனுக்கு பிரச்சனை ஆச்சுனாலும் உலக நாடுகள் என்ன சொல்லுவோம், டேய் அவன் தான் இந்த மண்ணின் மைந்தன், நீ தான் வந்து தப்பா பண்றேன்னு சொல்லி உனக்கு எதிராக தானே திரும்புவான்.
துரத்தி விட்டுருவாங்க.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு பிரச்சனை ஆகாது இன்றைய காலகட்டத்தில். அன்னைக்கு வேற வேற ஒரு காலத்துல வேணா அந்த தொலைத்தொடர்புலாம் இல்லை, நம்ம அங்க நாட்டுல என்ன நடக்கிற கொடுமைகள்லாம் நம்ம அடுத்தவங்க பார்க்கல, உலக நாடுகளுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் கிடையாது, அது நடக்கும். ஆனா இன்னைக்கு வந்து இணையத்தால பின்னப்பட்ட உலகமா இருக்கு. அப்ப நீங்க வெளியில இருந்து போனவங்களாம் அந்த மண்ணின் மைந்தனை போய் அடிச்சீங்கன்னா என்ன ஆகும்? அவன் அது உலக நாடுகள்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்காது, ஆட்டோமேட்டிக்கா
அவன் பண்றதா நியாயம் மாதிரி தெரியும்.
வந்துரும். அதனால எப்படி இருந்தாலும் போனவங்களுக்கு தான் பாதிப்பு.
எப்படி பார்த்தாலும் இது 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 எப்படி நீங்க ப்ராபபிலிட்டி போட்டு பார்த்தீங்கன்னாலும் போனவர்களுக்கு பாதிப்பு தான் அதிகமாக இருக்கும். இன்னொன்னு, மெஜாரிட்டி கவர்மெண்ட், அந்த லண்டன் அந்த கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து எல்லாரும் சமம், எல்லாம் ஒண்ணு, எல்லாருமே இந்த மண்ணின் அந்த நாட்டின் மக்கள் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கனால தானே நீங்க என்னால ரைட்ஸா பேசிட்டு இருக்க முடியுது.
ம் அப்படின்னு சொல்றாங்க.
அவன் நாளைக்கு டக்குன்னு வந்துட்டு என்ன இருந்தாலும் நீ வந்தா வந்தான்டா அப்படின்னு அவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டானா என்ன பண்ணுவீங்க? அவன் சொல்லுவாங்கிறேன் நானு, கண்டிப்பா அவன் சொல்லுவான்.
ஒரு இளவரசர் வேற இனத்து பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, அவரே துரத்தி அடிச்சிட்டாங்க.
இப்ப அவனை பொறுத்த வரைக்கும் இப்ப எப்படி பாக்குறாங்க கவர்மெண்ட் அப்படின்னா, இவங்களால தங்களுக்கு பயன் இருக்கான்னா, ஆமா ஒர்க் ஃபோர்ஸா இருக்கிறாங்க, லேபர் ஃபோர்ஸா இருக்காங்க, இன்டெலெக்சுவல் ஃபோர்ஸா இருக்காங்க, எல்லாவாவும் இருக்காங்க, கம்மியான சேலரிக்கு வேலை செய்யறாங்க, அது வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ப்ளூ காலர் ஜாப்ஸ். ம்
நாளைக்கு அவனோட இருப்புக்கே பிரச்சனை அப்படிங்கும் பொழுது கவர்மெண்ட் அந்த பாலிசியை மாத்தும் பொழுது நடக்கும் பாதிப்பு. அதனாலதான் சொல்றேன், அவனவன் அவன் நாட்டுல வாழ்றதுதான் சிறப்பு. உன் நாட்டை நீ பலப்படுத்து, உன் நாட்டை வளப்படுத்து, உன்னுடைய இயற்கையை நீ பாதுகாத்துக்கொள், வெளியில போய் பொழைச்சிக்கலாம்னு நினைக்காத. இன்னைக்கு இருக்க இந்தியர்களுடைய மென்டாலிட்டி என்ன? நம்ம யூகே போயிட்டா யூஎஸ் போயிட்டா செட்டில்டு, அங்க போய் செட்டில் ஆயிடுறாங்க. இந்தியாவுடைய குடியுரிமையெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு கிரீன் கார்டு வேணும்னு போயிடுறானுங்களே, நடக்குது இல்ல? அந்த உளவியல் ஆபத்தான உளவியல் நான் சொல்றேன். நீ அங்க சம்பாரி, நீ அங்க போய் கடல் கடந்து போய் வணிகம் செய்து சம்பாரிச்சு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இந்தியாக்குள்ள போடு, அவங்ககிட்ட இருந்து கத்துக்கோ, போய் படி, அவங்ககிட்ட இருக்கிற நாலேஜ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து அதை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணு.
ஓகே
அப்பதான் உன் நாடு வளரும். உன் நாட்டில் தான் உனக்கு பாதுகாப்பு, உன்னுடைய தாய் மண்ணில் தான் உனக்கு பாதுகாப்பு. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இது வேற, இது தமிழர்கள் நீங்க மும்பையில இதுல பாம்பேல போய் நீங்க செட்டில் ஆனாலும் நாளைக்கு ஏதாவது ஒரு காரணத்துல பிரச்சனை வரும்போது அவன் உங்களை தான் அடிப்பான், நிம்மதியான சூழல் இருக்காது, உங்களை வளர விட மாட்டான்.
ஓகே. ம் நிறைய பேர் ஹீரோ ஸ்டோரிலாம் சொல்லுவாங்க, டான் ஆனாங்க நாங்க, கடைசியில எல்லாருமே என்ன ஆனாங்க, எங்க வந்தாங்க திருப்பின்ற வரலாற்றை படிச்சு பார்த்தா தெரியும்.
அதனாலதான் நான் சொல்றேன், அது நம்ம வந்து கடல் கடந்து போய் நம்ம செட்டில் ஆயிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இருக்காது, நம்ம பாட்டு நல்லா வசதியா இருக்கலாம், அவன் நாட்டுல நம்ம வசதியா இருக்கலாம்னு நினைக்காதீங்க. இருப்பீங்க, நீங்க கூட இருந்துட்டு போயிடலாம். உங்களோட அடுத்த தலைமுறை என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது. ஸோ எப்பவுமே ஒரு ஃபேன்சியான விஷயம் 90ஸ்ல எல்லாருமே சொல்லுவாங்க யூகே யூஎஸ் செட்டில்டு அப்படிங்கிறது அப்போதான் ரொம்ப பூமாக ஆரம்பிச்சது. இப்பயும் அந்த ஆசைக்கு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. சில பேர் எதுக்கு யூகே யூஎஸ்லாம் போயிட்டு அங்கிருந்தே ஒரு பொண்ணை அப்படியே இங்க கூட்டு வந்து தமிழ் முறைப்படி கல்யாணம் பண்ணி யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டுறேனே அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. பட் எதா இருந்தாலும் ஆபத்து, நம்ம கலாச்சாரம், நம்ம இனம், நம்மளோட லேண்ட் அப்படிங்கிறத விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத வந்து எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கீங்க.
ஆமா, நன்றி.
மிக்க நன்றி பாரி.